சைவர்களான நமக்கு தேவாரம், திருவாசகம் என்பதை நாம் தொடர்ந்து போற்றிக் கொண்டிருக்கின்றோம். மேலும் நாம் அறிந்தவை 12 திருமுறைகளிலே 7ஆம் திருமுறையான திருத்தொண்டர் தொகை, தொடர்ந்து வாழ்வியல் முறையை நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற, தெளிவாக நமக்கு உணர்த்துகின்ற திருமூலர் அருளிய திருமந்திரம், நமது வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தால் இறையனை சேரலாம், எளிமையாக இருந்தாலும் இறைவன் இறங்கி வருவான் என்பதற்கான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி என்றென்றைக்கும் திருக்கோவில்களிலே இறைவனுக்கு இணையாக போற்றப்படுபவர்கள் நாயன்மார்கள். அவர்கள் பற்றிய சிறப்பினை சேக்கிழார் பெரிய புராணத்திலே சொல்லியிருக்கின்றார். அதை விடுத்து பார்க்கின்ற போது திருவிளையாடல் புராணம், இவை எல்லாமே நமக்கு சைவர்களுக்கு மிக உன்னதமான, உயர்ந்த, உகந்த ஒரு நூல்களாக கருதப்படுகிறது. எதை எங்கே பார்த்தாலும் நம்ம சைவர்கள் எதை எங்கே திருவிளையாடல் புராணமாக இருக்கட்டும், சேக்கிழார் புராணமாக இருக்கட்டும், தேவாரம், திருவாசகம், எதை சுற்றி வந்தாலும் இதைத்தான் நம்ம சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றோம். ஏனென்றால் இறைவனை பற்றிய எல்லாமே நாம் அதில் அறிந்து கொள்ளலாம். சைவம் அவற்றைத்தான் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. சைவ சித்தாந்தம் என்பது வேறு, தத்துவங்களை முப்பொருள் உண்மை பசு பதி பாசம் என்பதனை நமக்கு தெளிவுபடுத்துவது சைவ சித்தாந்தம். பொதுவாக பாமரர்களும் அறிந்து கொள்ளும் அளவில் எளிமையாக செல்லக்கூடிய அளவிலே இறைவனுக்காக நாம் எளிதாக பூசனைகள் செய்யும் வழிவகை எல்லாவற்றையுமே நாம் தெரிந்து கொள்வதென்றால் தோத்திர நூல்களாக இருக்கின்ற தேவாரம், திருவாசகம் இவற்றையெல்லாம் வைத்து இறைவனுடைய அருளை நாம் புரிந்து கொள்ளுகிறோம், அதன் வழியாக செல்லுகிறோம். இவை எல்லாவற்றையும் எதற்காக நாம் நினைவு கொள்ளுகிறோம் இந்த நேரத்தில் என்றால், எல்லாவற்றிலுமே பெண்கள் முதன்மைப்படுத்தியிருப்பார்கள். அதாவது பெண்களை முதன்மைப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கும். மூவர் முதலிகளான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், இவங்களுக்கும் பெண்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கூட நாம் ஒரு கேள்வி. ஏன்னா எல்லாவற்றிலுமே பெண்கள் உள்ளாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது எந்த இடத்திலெல்லாம் பெண்கள் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறார்கள் என்று கேட்டால், இறைவனுக்கு இணையாக இறைவனுடைய இடப்பாகத்தில் இருந்து நமக்கு அருள்பாலிக்கின்ற அம்பாளே சம்பந்தருக்கு இறங்கி வந்து ஞானப்பால் ஊட்டியிருக்கிறார் இல்லையா? அதனால் பெண் என்பவள் முதன்மையாக கருதப்படுகிறாள் என்பதற்கு இதுவே முதல் உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா சைவ குலத்திலே பிறந்து பல காரணங்களினால் மன உந்துதலின் காரணமாக சரியான வழிகாட்டல் இல்லாமல் தாய் தந்தை இழந்த பிறகு தமக்கை இருந்தாலும் கூட அதற்கான சரியான உகந்த வழிகாட்டல் இல்லாமல் சமண மதத்திற்கு சென்றவர் நாவுக்கரசர். அவர் அங்கே செல்லுகிற போது அவருடைய இயற்பெயராக இருந்தது மருள் நீக்கியார். அதன் பிறகு அவர் சைவத்திற்கு வருவதற்கு இறைவனிடம் மன்றாடி சுமார் 35 வருடங்கள் என்று கூட குறிப்பிடுகிறார்கள். அவ்வளவு நாட்களுக்கு, அவ்வளவு வருடங்கள் தினமும் கோவிலில் தீபமேற்றி, அதிகாலை வெயில் தீபமேற்றி விளக்கேற்றி வைத்து என்னுடைய சகோதரனை சைவத்திற்கு திரும்ப அழைத்து வா என்று மன்றாடி திருநாவுக்கரசு என்ற நாமம் மன்னுக என்று இறைவன் அருள்பாடு செய்கிற அளவிலே நாவுக்கரசருக்கு முன் உதாரணமாக, அதாவது சைவர்கள் எவ்வளவு திடமானவர்கள் என்பதற்கு உதாரணமாக இருந்தவர் அவருடைய சகோதரியார் திலகவதியார். நம்ம சுந்தரரை பொறுத்த வரைக்கும் கேட்கவே வேண்டாம். அவர் கைலாயத்திலே பெண்கள் இருவரை அணிந்ததை கமிழினே என்று இரண்டு பெண்கள் மீது மையல் கொண்டதன் காரணமாகத்தான் இறைவன் பூலோகத்தில் சென்று வினையை கழித்து விட்டு வா என்று சொன்ன பிறகு பரவை நாச்சியாராகவும் சங்கிலி நாச்சியாராகவும் அந்த இரு பெண்களும் சேர்ந்து இவரோடு வந்து வினையை கழித்து விட்டு செல்கிறார்கள். மேலும் அவரை பெற்றெடுத்த இசைஞானியார் 63 நாயன்மார்கள் ஒருவராக கருதப்படுகிறார். இப்படி மூவர் முதலிகள் வாழ்க்கையில் கூட பெண்கள் வந்து முன்னதாக இருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து பார்க்கிற போது கூட குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த மூன்று பெண்கள் என்கிற போது நமக்கு காரைக்கால் அம்மையார், புனிதவதி என்ற பெயரோடு காரைக்கால் அம்மையார் இறைவனாலேயே தாயிலி தந்தையிலி என்று சொல்லக்கூடிய, பிறப்பிலி என்று சொல்லக்கூடிய சிவபெருமானே அம்மே என்று அழைக்கும் அளவிற்கு தன்னை உயர்த்தி கொண்டவர் காரைக்கால் அம்மையார். அவருடைய சிறப்பு என்ன அப்படின்றத நம்ம பார்க்குறப்போ, கணவன் பிரிந்து விடுகிறான், மீண்டும் வருவான் என்று காத்து கொண்டிருக்கின்றார், இனி நம்மோடு சேரவே மாட்டான் என்ற நிலை வருகிற போது அந்த அம்மா என்ன பண்றாங்க, புனிதவதியார் தனக்கு இந்த ஊன் உடம்பு வேண்டாம் என்று சொல்லுகிறார். அதற்கு இரண்டு காரணம். இல்லத்தில் இருப்பதற்கு, இல்லறத்தில் இருப்பதற்கு, கணவனோடு இருப்பதற்கு வழிவகை இல்லாத பொழுது இந்த ஊன் உடம்பு தேவையில்லை. மேலும் கற்பின் திறத்திற்கு ஒரு உதாரணமாக விளங்கக்கூடியவர் காரைக்கால் அம்மையார். எந்த வகையில் என்று சொன்னால், அம்மை என்ன நினைக்கிறாங்க, என்னுடைய இந்த வனப்பிலே பிற ஆண் மகளோடு பிற ஆண்களுடைய மனமானது தடுமாறிவிடக்கூடாது என்பதையும் மனதில் வைத்துத்தான் அம்மா என்ன பண்ணுறாங்க, தன்னை ஒரு பேயுருவம் கொண்ட ஒரு உருவத்திலே தன்னை மாற்றிவிடும்படி இறைவனை வேண்டுகிறாங்க. இது சாதாரண குடும்பம் சொன்னோன்னா அவங்க தனக்காரர், பெரும் தனக்காரராக இருந்த குடும்பத்தில் தான் அவர் அவதாரம் செய்திருக்கிறார். ஆனால் அவர் செய்த அந்த செயல்பாடானது மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. பிறப்பிற்கேற்ற குலத்திற்கேற்ற ஒரு சிறப்பு. அதனை விடுத்து பார்க்கிற போது கூன் பாண்டியனுக்கு பட்டத்து அரசியாக இருக்கின்ற மங்கையர்க்கரசியார் மாணி என்ற இயற்பெயரோடு இருந்து கூன்பாண்டியனுக்கு பட்டத்தரிசியாக இருக்கிறாங்க. பின்னாளில் ஞானசம்பந்தரால் தான் அவங்க மங்கையர்க்கரசியார் என்ற அந்த சிறப்பு பெயரை பெறுறாங்க. இதெல்லாம் எதுக்காக நாம் இந்த பெண்களை பற்றி நினைக்கின்றோம் என்று சொன்னால், சைவத்திலே பெண்களுக்கு பெருவாரியாக இடம் உண்டு. பிற சமயங்களை பார்க்கிற போது சில சமயங்களில் நமக்கு எப்படி தெளிவுபட சொல்கிறாங்க அப்படின்னா, பெண்கள் முக்தி அடைய முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்படி இருக்குது, நம்ம செய்திகள் நிறைய பார்த்துருக்குறோம். பெண்கள் என்பதற்கு ஒரு அளவிற்குத்தான் செல்ல வேண்டும். வழிபாடு செய்யும் இடத்திற்கு செல்லாத சமயம் இருக்கிறது. வழிபாட்டின் போது பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டு திரும்பி விடுகிற மதம் இருக்கின்றது. பெண்கள் எல்லோருமே இந்த உலக உயிர்கள் எல்லாமே பெண்கள் காக்கும் கடவுளான திருமால் மட்டுமே ஆண். அதனால்தான் அவனுக்கு புருஷோத்தமன், புருஷர்களில் உத்தமன் புருஷோத்தமன் என்று சொல்லுவார்கள். ஆக பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து, அதுக்கு முன்னுரிமை என்று நாம் மனித அளவிலே சொல்லுவதை விட இறைவனே இறைவியை இணையாக ஏற்றுக்கொண்டவர். அதுவே நமக்கு ஒரு பெருமை இல்லையா நம்ம சைவத்தை பொறுத்த வரைக்கும். இன்னும் கூட பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணத்திலே இறைவன் திருச்சபையில் வழக்காடுவதற்காக ஒரு சகோதரிக்காக, அதாவது மாமன் முறை உள்ளவர்கள் மட்டுமே அங்கே வழக்காடி இந்த சொத்தை பெற வேண்டும் என்று திருவிளையாடல் புராணம் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். இருந்தாலும் சில குறிப்புகளின்படி அங்கே ஒரு சகோதரிக்கு சகோதரனாக வருகிறார். அதே போல அங்கம் வெட்டிய லீலை, அதில் ஒரு குருவுடைய இல்லாளை பார்த்து தவறான கண்ணோட்டத்தில் சென்ற சீடனை அங்கத்தை வெட்டி அங்கே லீலை புரிகிறார். வளையல் விற்கும் செட்டியாக சென்று வைர வலை விற்ற விலை என்று பாடல் கூட இருக்கிறது. அங்கே சென்று தாருகாவனத்து முனிவர்களுடைய பத்தினிகளை சாபம் நீங்கும்படி அவர்களை ஸ்பரிச தீட்சை என்பது போல தொட்டு வலையில இடுகிற போது அவர்கள் புனிதம் பெறுகிறார்கள். இப்படி பெண்கள் மிகவும் உண்மையானவர்கள், நன்மை தரக்கூடியவர்கள், இல்லத்தை காக்கக்கூடியவர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு உயிரை சுமந்து உலகத்திற்கு கொண்டு வருபவர்கள் என்பதில் அவர்கள் வலிமை மிக்கவர்கள், மனதிடம் உள்ளவர்கள் என்பதற்கெல்லாம் நிறைய நம்ம இன்றைக்கும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதே சமயம் நமக்கு 63 நாயன்மார்களிலே மூன்று பெண்களை தவிர திருமணமாகாத வகையிலே இருந்து இறைவனை அடைந்தவர்களை தவிர ஏனையவர்கள் திருமணமானவர்கள் இறைவனை நோக்கி பூசணைகளை அன்றாட வழிபாட்டினை செய்வதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் எல்லாமே பெண்கள் என்பதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. திருத்தொண்டர் தொகையிலே சுந்தரரால் பாடப்படுகிற முதல் நாயன்மார் திருநீலகண்டர் இல்லையா? திருநீலகண்டருடைய மனைவியானவள் தன்னை தொட வேண்டாம் என்று சொல்லி சாதாரணமாக ஒரு சத்தியத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் திருநீலகண்டத்து மீது ஆணை என்று சொல்லுகிறார். ஆக திருநீலகண்டர் தினமும் ஓட்டினை, அவர் குயவர் என்பதனால் திருவோட்டினை செய்து அடியவர்களுக்கு கொடுப்பது அவருடைய கைங்கரியம். ஆனாலும் அவர் மனம் தடுமாறி முன் வினையின் காரணமாக தாசியை நோக்கி சென்று விடுகிறார். ஆனால் அவர் கூட இருந்த மனைவியானவள், அவருடைய இல்லத்தரசி என்ன பண்றாங்க, இந்த சத்தியத்தின் போது திருநீலகண்டம் என்று இறைவனைத்தான் கூப்பிடுகிறார். அதே போல நிறைய பெண்கள் நமக்கு இதில் நம்ம பார்க்கலாம். இதில் நம்ம 63 நாயன்மார்களுடைய திருச்சரிதத்திலே திருவெண்காட்டு நங்கை பற்றி சொல்லவே வேண்டாம். ஏன்னா ஒன்று, தன்னுடைய கணவர் மனம் உடைந்து வந்திருக்கின்ற அடியவருக்கு குழந்தையை விருந்து செய்வதற்கு தன்னை கேட்காமலே சென்று விட்டாரே என்ற வருத்தம் இல்லாமல், எதற்காக நீங்கள் கவலைப்படுறீங்க, நம்ம குழந்தை இருக்கானே சீராளன் என்று எடுத்து சொல்லி அதற்கு ஒத்துழைத்து அந்த குழந்தையை அறிந்து சமைத்து பரிமாறும் அளவிற்கு சிவபெருமான் மீது அந்த தொண்டின் உரைப்பு இருந்திருக்கிறது திருவெண்காட்டு நங்கைக்கு. தன் தந்தையார் சொன்னார் என்பதற்காக தான் விடிந்தால் மணப்பெண்ணாக இருக்கப் போகிறேன் என்பதை கூட மறந்து தந்தையார் சொன்னதற்காக சிவனடியாருக்கு தன்னுடைய கூந்தலை அறிந்து கொடுத்து பஞ்சவடிக்கு கொடுத்த பெண் இருக்கிறார் இல்லையா? ஆக பெண்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பொழுது நவீன காலத்திலே ஆண்களுக்கு இணையாக கல்வியிலும் அதே போல் இந்த பேருந்து ஓட்டுவது, விமானம் ஓட்டுவது, இப்படி விண்கலத்தில் செல்வது, இப்படி பலவாக இருந்தாலும் கூட, எல்லாவற்றிலுமே பெண்கள் இணையாக இருந்தாலும் கூட நமக்கு புராண காலத்து பெண்கள் சிறப்பு வாய்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். இவ்வளவு நாம் நினைவூட்டி வந்த இந்த பெண்களில் சொல்லிக்கொண்டே போகலாம். 63 வீடுகளில் இருந்த அந்த இல்லங்களில் இருந்த எல்லாரையுமே நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நேரம் கருதி ஒரு சிலரை மட்டும் குறிப்பிடும்படியாக இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னா பெண்கள் ஏதாவது ஒரு வகையிலே தாயாக, மகளாக, சகோதரியாக, தோழியாக, காதலியாக ஏதாவது ஒரு வகையிலே நம்மோடு இணைந்து இருப்பாள்.
ஏனென்றால் இறைவனே தாயினும் சால பரிந்து அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இறைவன் தாயாக மாறி வந்திருக்கிறார். எந்த புராணத்திலுமே இறைவனைப் போல அசுரர்களை வதம் செய்த அம்பாள் இருக்கிறாள் இல்லையா? காளி ரூபம் எடுத்து இருக்கின்றாள். ஆனால் எந்த இடத்திலுமே தந்தை போல பரிந்து என்ற வாசகம் எதுவும் கிடையாது. அந்த அளவிற்கே எல்லாவற்றிலுமே நம்ம உற்று பார்க்கிற போது நமக்கு நதிகளுக்கு அதிகப்படியான பெயர்கள் பெண்களுடைய பெயர் இருக்கும். பாரத மாதா என்றும், தமிழ் தாய் என்றும், தமிழ்நாடு என்றும், தமிழ் மொழி என்றும், தாய்மொழி என்று தானே சொல்கிறோம். இவ்வளவு நேரம் நம்ம பகிர்ந்து கொண்ட இந்த செய்திகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பு வைப்பதாகத்தான் எல்லாவற்றையும் அறிந்து உத்தரகோசமங்கை நீத்தல் விண்ணப்பத்திலே பெண்களை பற்றி தான் இறைவனை நோக்கி செல்வதற்கு தடையாக இருக்கிறார்கள் என்று சொன்ன மாணிக்கவாசகர், அதே போல பெண்கள் எல்லோருமே தாய்மை நிலை அடைகிற போது அவர்களுடைய நிலை என்ன என்பதை உணர்ந்து கொண்ட மாணிக்கவாசகர், பெண்கள் எல்லோருமே பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள், உண்மையாக இருக்கக்கூடியவர்கள், வன்மையாக இருக்கக்கூடியவர்கள் என்று பல குணங்கள் இருக்கிறது. அவற்றை எல்லாம் சேர்த்து பெண் என்பவள் ஆற்றல் என்பதற்கு உதாரணம் என்பதனால்தான் திருவெம்பாவையிலே தன்னை ஒரு பெண்ணாக பாவித்து கொண்டு ஏலோ எம்பாவா என்று எல்லா பெண்களையும் அழைத்து கொண்டு நீராடச் சென்று, அந்த நீராடச் செல்லுகிற போதே இறைவனை பற்றிய சிறப்புகளை எல்லாம் சொல்லி, அந்த சிறப்புக்கின் வழியாகவே நமக்கு என்ன கிடைக்கும் என்பதையும் சொல்லி திருவெம்பாவையிலே 20 பாடல்களை கொடுத்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியும்.